Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மூணு படங்கள் இந்த வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு மூணுமே நல்லா இருக்குதுப்பா. அண்ட் மூணுத்தை பற்றி தெளிவாக பார்த்துடலாம். ரெண்டு தமிழ் டப்பிங்லேயே இருக்குது, ஒன்று தமிழ் படமாகவே இருக்குது. மொத்தத்தையும் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் படம் வந்து எ ஹவுஸ் ஆஃப் டைனமிட்டுங்கிற படம். இது நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இதில் கதை என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஏவுகணை இப்போ வந்து அட்டாக் பண்ண போகுது. இதுக்கு பின்னாடி யார் காரணம், யாரா இதை அனுப்பி விட்டது, எந்த நாடு தான் இந்த வேலையை பார்த்ததுன்னு சொல்லி அவங்களுக்கே ஒன்றும் புரியல. இதில் அதை விட முக்கியமானது டைம். கரெக்டாக இன்னும் பத்தொம்போது நிமிஷத்தில் வந்து வெடிக்க போகுது. எந்த ஊர் காலியாக போகுதுன்னு தெரியல, அதை தடுத்து நிறுத்தத்துக்கு என்ன பிளான் பண்ண போகிறோம்னு தெரியல. இப்போ நம்ம என்னடா பண்ண போகிறோங்கிற மாதிரி எல்லாருமே டென்ஷனோட இருக்கிறாங்க. இப்போ இந்த டைம்குள்ள என்ன முடிவுலாம் எல்லாருமே எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் படமே. இதில் கொஞ்ச நேரத்தில் படமே முடிஞ்சிருமே, நீங்கள் வேற ஒரு ஒரு நிமிஷத்தையும் டைம் போட்டு காட்டுறீங்களே, எப்படா கொண்டு போக போறீங்கிற அந்த ஒரு டென்ஷனோடவே கூட்டு போனாங்க. அதுக்கு பின்னாடி பல கேரக்டர்ஸ் இருக்கக்கூடிய முடிவுகள்ன்ற மாதிரி கூட்டு போனதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுலேயும் ஒரு கேரக்டர், டேய் இந்த இடத்துல நம்ம பதிலடி கொடுக்கறத விட இந்த இடத்துல சண்டை போடாமல் அதை நம்ம தடுத்து நிறுத்தணும்டா, பேச்சுவார்த்தையில் முடிக்கணும்டா, யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கேரக்டர் முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு இருப்பார். அந்த கேரக்டர் சூப்பராக இருந்தது. இந்த டைம்ல இது காரணமானவங்க யாருங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே இந்த டிஸ்கஷன் போகிற அந்த ஏரியாவும் நல்லா இருந்துச்சு. நாம பதிலடி கொடுத்தே ஆகணும்பா, அமைதியாக இருந்தாலும் வேலைக்காகுதுன்னு சொல்லி அங்கே அட்டாக் பண்ணணுன்றதுக்காகவே ஒருத்தர் இருப்பார். அவரோட கேரக்டருமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி சமயத்தில் பிரசிடென்ட் கேரக்டர் அவர் தான் பயங்கரமாக முடிவு எடுக்கணுமா, அவர் பதறி போயிட்டு எல்லார்கிட்டையுமே கேட்கறது, டே என்னடா பண்ணலாம் என்னடா பண்ணலான்ற மாதிரி அவர் பதட்டமாக இருக்கிறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ பதட்டத்தை கிரியேட் பண்ணி டைமரையும் ஓட விட்டு கடைசியில் ஒன்று பண்ணாங்க பாரு, என்னங்கடா தொடரும் போட்டு முடிச்சிட்டீங்கன்ற மாதிரி இந்த வடிவேல் காமெடி மாதிரி தான், எதுக்குடா நான் சரிப்பட்டு வரமாட்டேன், என்னதாடா ஆச்சு சொல்லுங்கடா, சொல்லி தொலைங்கடா, அந்த ஒரு மைண்ட் செட்லயே அந்த கிளைமேக்ஸ்ங்கிறது என்னடா இது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல முடிச்சு விட்டாங்க. ரெண்டாவது படத்துக்கு போகலாம். சக்தி திருமகன் விஜய் ஆண்டனி படம். ஆக்சுவலாக சாரி விஜய் ஆண்டனி சார், உங்க படத்தை நான் ஓடிடிலே பார்த்ததுக்கு, ஏன்னா நீங்க அடுத்தடுத்து நல்ல படங்கள் திரும்பி பேக் டு ஃபார்ம் வந்துட்டீங்க. மார்கன் படமும் நல்லா இருந்துச்சு, அதை தொடர்ந்து இந்த படம் சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டெம்ப்ளேட்டே எல்லாருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகுறது. இந்த அரசாங்கத்தையே உள்ள ஒருத்த உட்காந்துன்னு நோண்டி நோண்டி எல்லாத்தையும் லாக் பண்றான் பாருன்ற அந்த ஒரு விஷயம் வந்து பிடிக்கும். இது சங்கர் பட டெம்ப்ளேட்ல அதிகமாகவே நமக்கு ஒர்க் ஆகும். இதில் விஜய் ஆண்டனி கேரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட ஒரு விஷயம் நீங்கள் போனீங்கன்னா, அதாவது நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர் இல்லை வேற எந்த இடத்துல வேலை நடக்கணும்னாலும் காசு கொடுத்தாகணும், அதை கரெக்டான ஆளுகிட்ட கொடுத்தாகணுங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஆள் தான் விஜய் ஆண்டனி. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆளு. மொத்த கவர்மெண்ட்டும் என் கையிலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லாம அதை பில்டப் கொடுக்காம அந்த வேலைகள்லாம் முடிக்கக்கூடியதுல கில்லி. சரி, இவ்வளோத்தையும் பண்றாரு, அதெல்லாம் எதுக்காக பண்றாரு, இவருக்கு என்ன பெரிய பிரச்சனை வருது, அதெல்லாம் தான் இந்த மொத்த படமும். இதுல விஜய் ஆண்டனி கேரக்டர் ஓப்பனிங்கே அவரால் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி அந்த பிளான் போட்ட ஏரியாவிலே கனெக்ட் ஆயிட்டேன். இந்த ஹரிப்பட ஸ்பீட்ல பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சா, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக ஃபர்ஸ்ட் ஆஃப் போச்சு. செகண்ட் ஹாஃப்ல தான் எனக்கு கொஞ்சம் எமோஷனல் ஏரியாக்குள்ள வரும்போது, ஏங்க நல்ல பரபரப்பாக இவ்வளோ பிளான் பண்ணக்கூடிய ஆளை வச்சுக்கிட்டு கடைசியில் வழக்கமான ரூட்டில் வந்து முடிச்சிங்களேன்ற ஒரு ஃபீல் தான். ஆனால் ஓவரால் நல்லா இருந்துச்சுன்னு படம். அதுலேயும் விஜய் ஆண்டனி ஒரு பெரிய ஆள்னா அவருக்கு டஃபுக்கு கூடிய அந்த ஆள் அவருடைய லெவலுக்கு ரீச் ஆகணுங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு அவரை ரீச் பண்ணுறது, ஏய் இந்த பிளான்லாம் போட்டவன் யாரான்ற மாதிரி எல்லாருமே ஷாக் ஆகிற அந்த ஒரு மூமெண்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக செல்முருகன் கேரக்டர், அந்த மனுஷனையும் பல படங்களில் யூஸ் பண்ணுங்கப்பா. விவேக் இருக்கும்போது எல்லா படத்துலையும் அவர் இருப்பார்.
இப்போ அந்த கேரக்டர் ரொம்ப நாள் கழிச்சு படத்தில் பார்த்தது நல்லா இருந்துச்சு. ஸோ ஓவரால் இந்த வீக்கெண்டுக்கு ஒரு சங்கர் பட டைப்பில் இல்லை இந்த சதுரங்க வேட்டை படத்தில் இந்த பிளானிங்லாம் பார்க்கறதுக்கே ஒரு எக்ஸைட் பண்ணும்ல, அந்த விஷயங்கள்லாம் இந்த படத்தில் தூக்கலாகவே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பக்காவாக இருக்குது, செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கம்மியாகி விட்டது. கிளைமேக்ஸ் எனக்கு ஒரு ஓகே ஃபீல் தான். ஓவரால் படம் சூப்பராக இருக்குது. மூணாவது படம் இன்னசென்ஸ் அப்படிங்கிற படம். இது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த படம். இப்போ யூடியூப்ல ஃபுல் படமும் ஃப்ரீயாகவே இருக்குது, தமிழ் டப்பிங்லையுமே இருக்குது. இப்போ ஒரு கேரக்டர் இறந்துட்டார். அவருக்கு துக்கம் தெரிவிக்கிறதுக்காக எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல விஷம் வச்சு நிறைய பேரை போட்டு தள்ளிவிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணமானது அந்த லேடி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்கள பிடிச்சி விட்டாங்க. ஆனால் அந்த லேடியுடைய பொண்ணு இல்லைங்க, எங்கள் அம்மா இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அவங்க நிலைமையை பாருங்கிற மாதிரி அவங்களுக்காக ஆஜராகி அவங்களை எப்படி காப்பாற்றுறாங்கிறது தான் கதையே. பார்க்கறதுக்கு அவங்க அப்பாவே இருக்கிறாங்க, அது இல்லாமல் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. பொண்ணு வேற புத்திசாலியான வக்கீல், அப்போ ஈஸியாக முடிஞ்சிருமே, எப்படி இதுதான் கிளைமேக்ஸாக இருக்க போகுது அப்படிங்கிற ரூட்டில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. போக போக இந்த கேஸை அவங்க புரிஞ்சிக்கிற விதம், இந்த கேஸை விசாரிக்க விடாம ஏன்டா எவ்வளோ பேர் தடுக்கிறீங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டு போனது நல்லா இருந்துச்சு. எனக்கு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அம்மா கேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன் ஹவருக்கு மேலே பல விஷயங்களை ரிவீல் பண்ணுவாங்க. அந்த விஷயங்கள் அதை கொஞ்சம் எமோஷனலாகவும் இருந்துச்சு. அந்த விஷயங்கள்லாம் ஏ இவ்வளோ டீட்டெயிலாக இருக்குதாப்பான்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. ஓவரால் கிரைம் த்ரில்லர் ஏரியாவில் அண்ட் இந்த மாதிரியான கேஸை விசாரிக்கிறது என்னெல்லாம் ட்விஸ்ட்லாம் எதிர்பார்ப்பீங்களோ அதெல்லாம் தேவையான அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் நான் எப்பயோ பார்த்தாச்சுப்பா அப்படின்னு நிறைய பேர் பார்த்து முடிச்சிருப்பீங்க. பட் தமிழ் டப்பிங்கில் வந்தால் தான் பார்ப்பேன்னு சில பேர் இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு இப்போ வந்துருச்சு. யூடியூப்லேயே இருக்குதுப்பா, நீங்கள் புண்ணியம் பண்ணுவீங்க, டக்குன்னு போய் பார்த்துருங்க. இனிமேல் வெப்சீரிஸ் வேறு இருக்குது, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீடியோ வந்துடும். வள வள வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கிற கொஞ்சம் கம்மி பண்ணுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால இந்த லெவல் போருமா, இதே லெவலே மெயின்டைன் பண்ணிட்டான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த லெவல்லே டக்கு டக்குன்னு எல்லா படத்தையும் முடிச்சு விட்டுறலாம். மறக்காம sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.